தமிழகத்தில் தொடர்ச்சியாக, அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை விட தமிழகத்தில் அதிகமாகவே அதிவேகமாகவே தொடர்ச்சியாக வன்கொடுமைகளும் சாதிய கொடுமைகளும் கொலைகள் என்ற பேரில் ஆணவ கொலைகளும் நடந்து வருகின்றன. தான் தோன்றிதா என்று நம்ம முன்னால் கேள்வி வருகிறது. ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்தே, ஆதாம் ஏவாள் தோன்றின காலத்திலிருந்தே காதலும் பல்வேறு சமூகம் சார்ந்தும் பல்வேறு மதம் சார்ந்தும் மனிதர்களுக்குள்ளே கலவை என்பது ஒரு பெண்ணும் ஆணும் தான் காதலிக்க முடியும். பார்த்து ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசை பார்த்து கேள்வி கேட்பது நிறையாக இன்றைக்கி நம்ம சோசியல் மீடியா வந்துட்டு இருக்கு. அதனால் எந்த அரசு கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த மக்களை தவிர்த்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏமாற்றத்தின் காரணமாக கேட்டால் தமிழக முதல்வர் வந்து சட்டசபையிலே சொல்கிறார், இதுக்கு ஒரு தனி சட்டம் தேவையில்லை, இருக்கிற சட்டமே போதும் என ஒரு பம்மாத்தாக ஒரு பொய்யை சொல்கிறார். அண்டமான், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா என்று சொல்லக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இன்றைக்கி தமிழகத்திலே வந்து சாதிக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் தொடர்ச்சியாக, அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை விட தமிழகத்தில் அதிகமாகவே அதிவேகமாகவே தொடர்ச்சியாக வன்கொடுமைகளும் சாதிய கொடுமைகளும் கொலைகள் என்ற பேரில் ஆணவ கொலைகளும் நடந்து வருகின்றன. காதல் இன்றைக்கி தான் தோன்றிதா என்று நம்ம முன்னால் கேள்வி வருகிறது. ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்தே, ஆதாம் ஏவாள் தோன்றின காலத்திலிருந்தே காதலும் பல்வேறு சமூகம் சார்ந்தும் பல்வேறு மதம் சார்ந்தும் மனிதர்களுக்குள்ளே கலவை என்பது ஒரு பெண்ணும் ஆணும் தான் காதலிக்க முடியும், ஒரு ஆணும் பெண்ணும் தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நம்ம, அதுவும் இந்த காலத்தில் வந்து நம்ம சமூகத்துடைய உச்சத்தில் இருக்கிறோம், விஞ்ஞானத்துடைய உச்சத்தில் இருக்கிறோம். இந்த காலத்திலையும் ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்தால் அவனை தேடி கொலை செய்வது என்பது மனித தன்மையற்ற செயல். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்தியா என்பது சாதிய சமூகம் நிறைந்த இந்த மண்ணுன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் அது விதிவிலக்கு இல்லை. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதர்களும் சாதி என்பது ஊடுருவி ரத்தமும் சதையுமாக இருப்பதன் காரணமாகத்தான் இங்கே சாதிய படுகொலை நடக்கும்போதெல்லாம் எல்லோரும் வாய்மூடிருக்கிறார்கள். அதோ பார் ஆஸ்திரேலியா பார் என்பார்கள், ஜப்பானை பார் என்பார்கள், சீனாவை பார் என்பார்கள், பாலஸ்தீனத்தில் கலவரம் என்று இப்படி எதை எதை எடுத்துக்கொண்டாலும் அதோ பார் இதோ பார் என்று சொல்வார்களே தவிர, பக்கத்து வீட்டில் இவன் வாழக்கூடிய மண்ணில் இந்த ஊரில் ஒரு சாதியின் பெயரால் ஒரு படுகொலை நிகழ்கிறது, அதற்கு இந்த சமூகம் பேசுகிறதா என்று சொன்னால் இல்லவே இல்லை. சமூகம் மட்டும் ஒட்டுமொத்த சமூகம் பேசவில்லை என்றால் கூட பரவாயில்லை, இந்த சமூகத்தில் பிறந்த தலைவர்களும் இந்த பிரச்சனை கையில் எடுக்காமல் எது எதுக்கோ பேசிக்கொண்டு எது எதுக்கோ செயல் திட்டங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தவிர, இதுக்கு ஒரு கடுமையான ஒரு அரசுக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்றும் அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இருப்பதாக தெரியவில்லை. அப்படி பார்க்கும்போது இது திராவிட மண் என்று சொல்லிக்கொண்டு கிட்டத்தட்ட நீதி கட்சி காலத்திலிருந்து இன்றைய வரை கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலம் அதுக்கு வரலாறு இருக்கிறது. ஆட்சி செய்வது என்பது 70 ஆண்டு காலம் கடந்து விட்டது. அது திமுக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாராக இருந்தாலும் இந்த சமூகத்தில் வாழக்கூடிய பட்டியலின மக்கள், அதுவும் மிக பெரும்பான்மையாக அடர்த்தியாக வாழக்கூடிய பட்டியலின மக்களுக்கு ஒரு அச்சம் என்றாலும், ஒரு அவர்களுக்கு பாதிப்புக்குள்ளானாலும் யாரும் வாய் திறந்து பேசுவதில்லை. காரணம், அந்த சமூகம் சார்ந்த எதிர் சமூகத்திற்கான ஓட்டு பறி போய்விடும் என்ற காரணமாகத்தான் சொல்லப்படுகிறது. அப்போது அவர்கள் ஓட்டு இவர்களுக்கு கிடைக்காது என்றால் பட்டியல் சமூகத்தின் ஓட்டு எப்படி இவர்களுக்கு கைமாறும் என்ற கேள்வி நம் முன்னே வருகிறது. இது எல்லாம் இப்போது வந்து காலம் காலமாக பிஜேபி என்ற ஒன்று சொல்லி, ஆர்எஸ்எஸ் என்ற காரணத்தை சொல்லி இந்த மக்களுடைய ஓட்டை ரொம்ப லாவகமாக ரொம்ப எளிமையாக பறித்தது போதும். இப்போல்லாம் நிறைய பேர் இன்றைக்கி எழுதிட்டு இருக்கிறாங்க. நிறைய சமூக இளைஞர்கள், பட்டியல் இளைஞர்களை வந்து இன்றைக்கி ஆளுங்கட்சிக்கு எதிராக திராவிட கட்சிகளுடைய கடந்த கால அண்ட புழுகு, ஆகாச புழுகு என்று சொல் இப்போ எப்படியெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றினார்கள், எப்படியெல்லாம் இந்த மக்களை வஞ்சித்து இவருடைய ஓட்டை பிடிக்க கொண்டு இவரை நிர்கதியாக்கினார்கள் என்ற வரலாறு எல்லாம் இப்போது நிறைய பேசப்படுகிறது, நிறைய எழுதப்படுகிறது. அதுவும் இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் அரசை பார்த்து, ஆண்டவர்களை பார்த்து, ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசை பார்த்து கேள்வி கேட்பது நிறையாக இன்றைக்கி நம்ம சோசியல் மீடியா வந்துட்டுருக்கு. அதனால் எந்த அரசு கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த மக்களை தவிர்த்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாதிப்பு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் கேட்கறது தான் ஒரு சுயமரியாதை உள்ள மனிதனுக்கு அழகாக இருக்கும். இவனை பகைச்சி கூட அவனை பகைச்சு, இப்போ யார் தான் பகைச்சிட்டு எப்படி தான் நீங்கள் ஆட்சி நடத்த போகிறீங்கன்ற கேள்வி நமக்கு வருகிறது. இவங்களை ஏமாற்றத்தின் காரணமாக கேட்டால் தமிழக முதல்வர் வந்து சட்டசபையிலே சொல்கிறார், இதுக்கு ஒரு தனி சட்டம் தேவையில்லை, இருக்கிற சட்டமே போதும் என ஒரு பம்மாத்தாக ஒரு பொய்யை சொல்கிறார். அண்டமாநில கர்நாடகா, கேரளா, ஆந்திரா என்று சொல்லக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இன்றைக்கி தமிழகத்திலே வந்து சாதிக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் இருக்கிறது. அந்த சட்ட கேட்டால் இவங்க நாங்கள் சமூக நீதி மண்ணுன்னு சொல்லுவாங்க, திராவிட மண்ணுன்னு சொல்லுவாங்க. இவர்களால் முடியாததை, இவர்களால் இந்த ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு செய்ய முடியாததை, அதனால் தமிழகத்திலே பட்டியலின மக்களுக்கான பாதுகாப்பு என்பது அரசு செய்யக்கூடிய செயல்களும் ரொம்ப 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 சொற்ப எண்ணிக்கையில் தான். இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி அரசு ஒதுக்கக்கூடிய பணமும் மத்திய சர்க்கார் ஒதுக்கக்கூடிய பணங்களும் சரியாக இந்த மக்களுக்கு செலவிடப்பட்டிருந்தால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரமும் வாழ்க்கை முன்னேற்றமும் எங்கேயோ போயிருக்கும். அது இல்லை என்பதுதான் வறுமையிலே இவங்க வச்சுக்கிட்டு இருந்தால் தான் நம்ம ஏமாற்றி ஓட்டு பறிக்க முடியும், ஓட்டை வாங்க ஆட்சி அதிகாரத்தில் உட்கார முடியும் என்ற ஒற்றை காரணத்தை வைத்து இவர்கள் இந்த மக்களை எள்ளி நகையாடுவது என்பது வாடிக்கையாகிவிட்டது. இதெல்லாம் இனி வரும் காலங்களில் நிச்சயமாக முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கி இந்த சமூகத்தில் ஆங்காங்கே தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் தாந்தோட்டித்தனமாக தன்னிச்சையாக
ஸ்டார்ட்ண்ணா.
இந்த மக்களுக்கென்ற எந்த சிறப்பு திட்டங்களும் சிறப்பு அம்சங்களும் தமிழக அரசில் இல்லை. கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக ஆண்டு முடித்த திராவிட கட்சி, திராவிட மண், பெரியார் மண் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த மக்களுக்கு என்ற இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எந்த விதமான சிறப்பு திட்டங்களும் இல்லை. மத்திய சர்க்கார் ஒதுக்கப்படக்கூடிய நிதியை கூட இந்த மக்களுக்கு பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்புவதுதான் இவருடைய வாடிக்கையாகிவிட்டது. இதை பற்றி கூட இந்த சமூகத்திலிருந்து பாபா சாஹிப் டாக்டர் BR Ambedkar அவர்களால் உருவாக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் கூட எம்பிக்கள் கூட பேசுவது இல்லை. உலகத்தை பற்றி பேசுகிறார்கள், அந்த நாடு இந்த நாடு என்று பேசுகிறார்கள். அவர்கள் பார்த்து விட்டார்கள், இவர்களுக்கு மோசம் போய்விட்டது, இவர்கள் வாழ்வாதாரம் கெட்டுவிட்டது என்று பேசுகிறார்கள். தவிர எந்த சமூகத்திலிருந்து எதற்காக நாம் சட்டமன்றத்துக்கோ பார்லிமன்றத்துக்கோ சென்றோம் என்ற சிறு அக்கறை கூட இல்லாமல் இந்த மக்களை ஏமாற்றுவது சாதி இந்துக்களை விட இந்த சாதியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் மிக மோசமான நிலையில்தான் இந்த சாதியிலிருந்து இந்த சாதிக்கு துரோகத்தையும் ஈனத்தனமான செயலும் செய்து கொண்டிருப்பது வாடிக்கையாகிவிட்டது. அப்படிதான் இன்று ஒரு திருமணம், ஒரு காதல் திருமணம் என்ற பெயரில் தலித் இளைஞர்களை தேடி தேடி கொலை செய்வது ஒரு சாதிய கௌரவம். இது ஒரு பெரிய சமூகத்தில் அந்தஸ்தாக மாறிவிட்டது மாற்று சமூக இளைஞர்களுக்கு. இதையெல்லாம் மாற வேண்டும். சமீபத்தில் நடந்த கவின் படுகொலையை கண்டித்தும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஆங்காங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த படுகொலையெல்லாம் கண்டிக்க வேண்டும் என்றும், இதற்கென்று ஒரு சிறப்பு சட்டம் என்பதுதான் மனிதன் என்பவன் மிருகத்தோட மோசமானவன். அதனால் தான் சொன்னார்கள் மனிதன் குரங்கை விட மோசமானவன் என்று. ஏனென்று கேட்டால் அவனுடைய மனமும் மைண்டும் வெவ்வேறு மாதிரி தோண்டிட்டு இருக்கும். இவனை கட்டுப்படுத்துவது என்பது அரசியல் சட்டத்தின் மூலமாக மட்டும்தான் முடியும். கிடுக்குப்படியான சட்டத்தின் மூலமாக தான் முடியும் என்ற காரணத்தினால்தான் இந்த சமூகத்திற்கு தீண்டாமையின் கொடுமை, வன்கொடுமை, இந்த மாதிரி காதலித்தால் வெட்டுவது என்பது இந்த தொடர்ச்சியாக இந்த மாதிரி பல வகையான கொடுமைகளுக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு சட்டம் வேணும் என்று காலம் காலமாக இந்த சமூகத்தின் சார்பாக எத்தனையோ பேர் கேட்டுக்கொண்டு, ஆனால் இந்த அரசு செவி சாய்ப்பதில்லை. சமீபத்தில் கூட தமிழகத்துடைய முதல்வர் சட்டசபையில் இதற்கென்று சிறப்பு சட்டம் தேவையில்லை என்று சொல்கிறார் ஒழிய அந்த சட்டம் இயற்றுவது அவருக்கு என்ன விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது புரியல. என்று கேட்டால் இது சாதிய சமூகம் நிறைந்த மண், சாதிய மனநோயாளிகள் மறந்த மண், இவர்கள்தான் ஆட்சியளிக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு அமைச்சரும் வந்து இன்றைக்கி ஒரு கூர்நில மன்னர்களை சாதி வெறிப்படுத்துறவர்களாக தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு சாதியை சார்ந்த ஒவ்வொரு மந்திரியும் அந்த சாதிய சங்கத்துக்கு கலந்துட்டு இருக்காங்க. ஒரு நாளாவது மந்திரி இந்த இப்படி சாதி சங்கத்தில் கலந்து கொள்ளும் திமிர் பிடித்த மந்திரிகளை நம்முடைய முதல்வர் கண்டித்திருப்பாரா, கேட்டிருப்பாரான்னு கூட இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி அவங்களாம் வந்து பெரியார் பேரை முன்வைத்து இவர்கள் ஆட்சி செய்பவர்கள் எப்படி இந்த சமூகத்திற்கு இந்த மக்களுக்கு சரியாக நடந்து கொள்வாங்க? அதனால தான் இந்த சமூகம் இன்னமும் எங்கே தொடங்கியதோ அந்த இடத்துல இருக்கிறது. ஏனென்றால் எல்லோரும் சேர்ந்து இந்த சமூகத்தை வஞ்சிப்பதிலே குறியாக இருக்கிறார்கள். இதை நாங்கள் அடிப்பட்டவன், உதைப்பட்டவன், மிதிப்பட்டவன் தன்னுடைய அழுகையை வெளிப்படுத்த வேண்டும், ஆதங்கத்தை வெளிப்படுத்த வேண்டும் காரணத்தினால் விருத்தாச்சலத்தில் உள்ள காவல் நிலையத்தை தேடி நாங்கள் ஒரு உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் என்று நாங்கள் ஒரு மனு கொடுத்தோம். அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் நடத்த முடியாது, உண்ணாவிரதம் நடத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று நிராகரித்து விட்டார்கள். அதற்கு பிறகு இந்திய சமூகம் என்பது சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின்படி தான் இந்த ஆட்சி நடக்கிறது. சட்டத்திற்கு நாம் சட்டத்துறை நாடுவோம், உயர்நீதிமன்றம் செல்வோம் என்ற காரணத்திற்காக போலீஸ் மறுத்ததின் காரணமாக நாங்கள் உயர்நீதிமன்றம் சென்றோம். அங்கு சட்டம் வென்று விட்டது. போலீஸ் அதிகாரிகளுடைய போலீஸார்கள் தோற்றுவிட்டார்கள்.
நீதிபதி அவர்கள் கண்டிப்பாக உண்ணாவிரதம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று போலீசாரை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் எந்த தேதி கேட்கிறார்களோ அந்த தேதி நடத்திக் கொள்ளலாம் என்று ஒரு நமக்கான ஒரு உத்தரவையும் பிறப்பித்துள்ளார்கள். அதை முன்னிறுத்தி இந்த வார இறுதிக்குள் விருத்தாச்சலம் வானொலி திடலில் ஒரு புதிய சட்டம் தேவை. இந்த சமூகத்திற்கு வன்கொடுமை, ஆண்டான் அடிமைகளுக்கு எதிரான ஒரு கொடுமையை நீக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு வன்கொடுமை போக்குவதற்கு ஒரு சட்டம் தேவை, ஒரு அவசர சட்டம் தேவை. இதை வலியுறுத்தி இந்த சமூகத்தில் உள்ள இளைஞர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய மாபெரும் உண்ணாவிரதத்தை நடத்த இருக்கின்றோம். இந்த சமூகத்தின் மேல் பற்றுள்ளவர்கள், ஆர்வலர்கள், சமூக இளைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டால் நாமும் நீங்களும் இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடிய ஒரு கைமாறாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு எல்லோரும் வாருங்கள், உண்ணாவிரதத்தில் சந்திப்போம். நன்றி.